மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவருடைய நாம் மகிமைப்படுவதாக. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாவது வசனம். நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதி வலத்தில் உன்னை தாங்குவேன். இந்த வசனம் சொல்லுகிறது. இதிலிருந்து உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உனக்கு சகாயம் பண்ணுவேன். I will help you. உனக்கு சகாயம் பண்ணுவேன். எவ்வளோ பெரிய ஒரு அழகான வார்த்தை இந்த ஏசாயா நாற்பத்தொன்று பத்தில் சொல்லுது பாருங்க. உனக்கு சகாயம் பண்ணுவேன். ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். எனக்கு உதவி செய்ய ஒருவருமே இல்லைன்னு இந்த வார்த்தை கேட்டுட்டு இருக்கிறீங்கல்ல, ஆண்டவர் உங்களுக்கு செய்வார். ஆண்டவர் தலையெழுத்து, அவர் உங்களுக்கு செய்ய வேறு யாருக்கு செய்ய போறார்? கவலைப்படாதீங்க. அவர்கிட்ட உதவி பெற வேண்டுமானால் நாம் சில விஷயங்களில் ஒரு கவனத்தை நாம் வச்சுக்கணும். அவருடைய பிள்ளையா நாம் இருக்கணும். அவர்கிட்ட நாம் தினமும் உதவி கேட்பது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இன்னொரு விஷயம், பெற்றுக்கொண்ட உதவியை மற்றவர்களுக்கு நம்ம ஷேர் பண்ணும்போது இன்னும் ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. கடந்த நாட்களில் ஒரு சம்பவத்தை பார்க்க நேரிட்டது. ஒரு நரி வழி தப்பி ஒரு அந்த காட்டு பகுதியிலேருந்து ஒரு வீட்டுக்கு வந்துருச்சு. அங்கே சிசிடிவி கேமரா இருக்குது. அந்த வீட்டு ஓனர் அந்த நரிக்கு வந்து சில தின்பண்டங்களை கொடுத்து ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. போயிடுச்சு அது. அப்படி தூக்கி ஜன்னல் வழியே தூக்கி போட்டிருக்காங்க. போயிடுச்சு. போயிட்டு அந்த நரியோடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்துருச்சு. நிறைய பேரை கூட்டிகிட்டு வந்து அந்த வீட்டை வந்து கதவை தட்டுது. அந்த இதில் கேமராவில் பார்த்தா இவங்க நமக்கு உதவி செஞ்சுருக்காங்க வான்னு சொல்லிட்டு வந்த உடனே அதில் பார்த்தோன்னே எல்லாம் அந்த இடத்துல ஊழ விட்டுட்டு இருக்குது. அவங்களுக்கு ஆச்சரியம். திருப்பி அதே ஜன்னல் வழியாக அவங்க போட்டிருக்காங்க. இன்னும் நிறைய வர ஆரம்பிச்சிருக்கு. பாருங்க, அந்த நரிக்கு தெரிஞ்சது உதவி கிடைக்குது அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் செய்கிறாங்க அப்படின்னு. அந்த மனுஷனை காட்டிலும் கர்த்தர் பெரியவர் தானே. அவரால் முடியாத காரியம் இருக்குதா? அற்புதம் செய்வார் தானே. அவர் செய்வார், செய்து முடிப்பார். அவரால் கூட இருக்கிற ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் சொல்கிறேன், ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். அநேக நேரங்களில் எனக்கு தேவைகளுக்கு மத்தியில் நான் இருக்கும்போது எங்கேருந்து தான் தேவைகள் சந்திக்கப்படும் தெரியாது. ஆண்டவர் அற்புதம் அற்புதமாக செய்வார், அதிசயமாக செய்து முடிப்பார். ஆஃப்டர் எனக்கே செய்யும்போது நீங்களே ஏமாத்துறோம். அருமையான ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒரு ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டார். சாயந்தரம் அவர் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டுருக்கிறார். அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க, என்னங்க சீக்கிரமாக வந்துட்டீங்க இன்னைக்கு ஆஃபீஸில் இருந்து? உடனே அவர் சொல்கிறாரு, மேனேஜர் கோபத்தில் என்னை திட்டிட்டாரு. என்ன திட்டிட்டாரு? கோ டு ஹெல் அப்படின்னு திட்டிட்டாரு, அதான் வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு.
அதுக்கப்புறம் அந்த அம்மா முகம் எப்படி மாறி இருக்கும்னு நமக்கு சொல்லவே வேண்டாம். இன்னைக்கு நிறைய குடும்பம் அப்படிதான் இருக்குது. எப்போ என்ன பிரச்சனை வருதுன்னு தெரியல, என்ன சோர்வு வருதுன்னு தெரியல, எங்கெங்கே போனாலும் ஏதாவது ஒரு கவலை கஷ்டமாகவே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கு நான் சொல்கிறேன், உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஏன் அந்த வார்த்தையை அவர் சொல்லணும்? அவர் உங்களை பிடிச்சிருக்குங்க. ஏசப்பாவுக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. அவர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்கள் சொன்ன ஒவ்வொரு ஜெபத்திற்கும் அவர் பதில் தர இப்போது ரெடி ஆகிட்டே இருக்கிறார். தம்முடைய தூதர்களை அனுப்பிச்சிட்டார். அவருடைய வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிஞ்சு அவர் விரும்பத்தக்கதான ஊழியத்தை நீங்கள் செய்றீங்க பாருங்க, ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய ரெடியாக இருக்கிறார். உங்களுக்கு சகாயம் பண்றார். அவர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உண்மை உத்தமமா நீங்கள் ஸ்டடி ஆண்டவருக்கு பயந்து ஸ்டடீஸில் கான்சன்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். அவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். ஆண்டவர் நம்புங்க. அவருடைய பாசத்தை மேலே நம்பிக்கை வைங்க. நீங்கள் நல்லா இருக்கிறத பார்த்துட்டு மற்றவங்க எப்படிங்க இது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நீங்கள் சொல்லுவீங்க பாருங்க, என் தெய்வம் இயேசு உயிரோடு இருக்கிறார், எனக்கு சகாயம் பண்ணார். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க. நீங்கள் நல்லா இருக்கணும். அதான் ஆண்டவர் சொல்றார், உனக்கு சகாயம் பண்ணுவேன். நம்ம நல்லா இருக்கிறதுக்காக ஆண்டவர் எவ்வளோ பெரிய அற்புதம் செஞ்சிட்டு இருக்கிறார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பதாக கொரோனாவால் உலக நாடே பயந்துட்டு இருந்துச்சு. சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத சூழல்கள் எத்தனையோ பணக்காரர்களுக்கு இருந்தது. எத்தனையோ பேர் நடுத்தருவுகளை வந்தாங்க. கர்த்தர் உங்களை காப்பாத்தலையா? ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்யலையா? அவர் உங்களுக்கு சகாயம் பண்ண தீவிரமாக இருக்கிறார். ஆம், கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்கிறார். நான் விசுவாசத்தோடு சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருப்பீங்க. ஆண்டவர் அருள் புரிகிறார். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தேவ அன்பு பூரணமாய் கடந்து வரட்டும். தேவ சமாதானம் கடந்து வரட்டும். தேவனுடைய விசேஷித்த சகாயம் உண்டாகட்டும். ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தரிலிருந்து அற்புதங்கள் நடக்கட்டும்பா. எந்த நோக்கத்திற்காக இவர்கள் ஜெபிக்கிறார்களோ அதில் ஆண்டவர் அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் கிருபை செய்வதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.